போடா.
Awesome.
வா. டான்ஸ் பாக்குறியா நண்பர்களே?
அவன் கீழ வந்துடுச்சு ப்ரோ.
டான்ஸ் பாக்குறீங்களா? டான்ஸ் பாக்குறீங்களா? வா வா போடு.
Awesome.
என்ன கையால குத்துறீங்க? ஏன்டா கையால குத்துறீங்களா? போ டான்ஸ் பாரு.
மன்னிச்சு விட்டுருக்கலாமேப்பா.
முடியலையே மாமா, தலைக்கு சுருன்னு ஏறிடுச்சு. அவனும் கொஞ்சம் பொறுத்திருக்கலாம், நானும் கொஞ்சம் சகிச்சு அவனை உயிரோட வாழ விட்டுருக்கலாம். முடியலையே மாமா.
போன மேட்ச் தான் ஈவெண்ட்ல நக்கிட்டு போச்சு. இந்த மேட்ச் பாருங்க, ஐயோ இந்த மேட்ச் பாருங்க, ஃபயரா போனீங்க. ஃபயரான ஸ்குவாடு, வெறியான ஸ்குவாடு. அந்த ஒரு மேட்ச் தான், ஒரு மேட்ச் தான் சிங்க் ஆகிறதுக்கு.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்.
அங்கதான் ப்ரோ இறங்குறாங்க. அங்கேயே கொண்டு போய் இறக்கிறீங்க. அவன் அடிக்கிறான் பாருங்க. இறங்குனோடனே.
ப்ரோ மேல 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 போறாங்க ப்ரோ.
ப்ரோ
சரியா வரேன்.
ஐயோ கில்லெல்லாம் ஆட்டையே போட்டாங்களே.
கண்ணே இல்லை ப்ரோ.
எம்எஸ்
சரி இங்கே வாங்க, இங்கே வாங்க, ரீகால் பத்தலாம்.
ஓகே.
ஆ முன்னாடி போம்மா, இங்கே ஒரு இடத்துக்கு.
இங்க இருக்கான் பாருங்க.
எங்க?
கீழே மார்க் பண்றாரு. டேய், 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 டேய்.
ஏய்
ப்ரோ ப்ரோ
ஏய், என்ன ரெண்டு பேர் நாக்கு?
ப்ரோ
ப்ரோ ப்ரோ நான் கீழே பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ.
எங்க?
மார்க் மார்க் எங்க இருக்கான்?
அங்கிருந்து அடிச்சிட்டான் ப்ரோ.
ஓகே,
அங்க அங்க ஆப்போசிட்ல ப்ரோ. அங்க உட்காராதீங்க, அடி விழுகும். ஹெல்மெட் இல்லை ப்ரோ, ரெண்டே புல்லட்டு. நான் சொல்றேன்.
மேலே சுத்தி வருது பாரு, கில்ல எடுக்கிறது மேலே வந்து சாவு போகுது. வேற கிட்டே போய்
மண்டைக்கு ஹெல்மெட் இருக்கு.
போம்மா, கீழே நீங்க போய் அவனை அடிக்குமா?
ஆனா அந்த கேரளா நம்பர் 1ஆ அவன் கொஞ்சம் தினுசா அடிச்சான்.
எதுக்கு எல்லாத்தையும் தூக்கி போடுறீங்க?
வெறியான மிகல் மாமா போட்டு அடிச்சுட்டான் அவன்.
ப்ரோ அவர் கவர் பண்ணுங்க. எனக்கு ரீடிங் இல்லை.
சரி நீங்க மேல போங்க, நான் ரெக்கார்ட்ல பண்ணிருக்கேன்.
அடிச்சுக்கிறானுங்க உள்ளார. நைஸ். முன்னாடி எவனோ சவுண்டு கேட்டுச்சு. ஏய் யாரா அவன்?
மேலே மேலே இல்லை, மேலே இல்லை.
இல்ல ப்ரோ இங்க இருக்கா ப்ரோ.
ஏய் சுத்தி சுத்தி இருக்கானுங்க, பார்த்து உஷாரா இருங்க, நேருக்கிற போடுவான்.
பி ப்ரோ நீ தப்பிச்சிரு
அடிச்சிட்டான்.
ஓ இங்கேயே வந்துட்டாங்க ப்ரோ.
ப்ரோ.
ஏய் நேரம் போட்டான்.
யோ அங்கதான் போ, நேரு போவான்னு சொல்லியிருந்தான் அந்த.
சரி இப்போதான் ப்ரோ போனேன்.
இரு இரு இரு.
ஓகே.
ப்ரோ மேல மேல யாரோ ஒருத்தர் ரீச்சால் விடுங்க.
மேல வந்துட்டானா?
ஐயோ பாலாஜி ப்ரோ ஓடிடுங்க. அவர் எங்க இருக்காரு?
பாலாஜி இல்ல இல்ல சரி, வா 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 ப்ரோ, வா வந்து அடி ப்ரோ.
வேலு வேலு வேணாண்டா, தப்பு பண்ற.
யார் இவனை அடிச்சவனுங்க?
சரி சாவுங்க அவன்கிட்ட.
அடிக்க மாட்டானுங்க, சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்கானுங்க, அடிக்க மாட்டானுங்க. ஆல்பா ஹைப்பரு
நகருங்க ப்ரோ செத்து.
Wake up to reality.
தப்பு பண்ணிட்டிய சிங்காரம், தப்பு பண்ணிட்டிய. நீ எங்களை தொட்டு இருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
ரீகால் பண்ணு.
I'm recalling
இது என்ன
Don't give up.
a teammate.
Your teammates can still recall you.
வாங்க ப்ரோ திரும்ப மேலே போவோம், விடக்கூடாது.
Thanks.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஐயோ எங்க ப்ரோ சத்துங்க நீங்க?
மொத்தம் தான் கிளம்பலையா? இந்த வீடு தான், இந்த வீடு தானே
எங்க இறங்குறது?
Marked a location.
ஆமாம் அங்கே தான் நிற்போம்.
வருவானுங்க பாரு மறுபடியும் அவனுங்க.
கேம்பிங் அடிச்சு அழுத்திட்டு போறான்யா.
யாரும் இல்லையா? 3 பேர் தான் இருக்கிறோம் இங்க.
ப்ரோ 3 பேர் வந்துட்டாங்க உள்ள.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க அவனுங்க தான்.
எனிமி திரும்ப 3.
ஒவ்வொருத்தனுக்கும் சவக்குழி தோண்டி கல்லறையும் கட்டியிருக்க, வேற எழுதியிருக்க.
என் பக்கத்தில் தான், என் பக்கத்தில், என் பக்கத்தில் சென்டர் வாங்க.
எல்லாம் ஒன்றா சென்ட்ரல் பில்டிங். எங்க எங்க மார்க்
என் பக்கத்தில் தான் இறங்குறான். ப்ரோ ப்ரோ இதுக்கு முன்னாடியே போய் உட்காந்துட்டேன்.
ஆயிரத்தி ஒருத்தனா
இல்லை ப்ரோ நல்லா அடி 2 பேர்த்துக்கு மேலே தான் வருவாங்க. பாலாஜி ப்ரோ உங்கள் பின்னாடி பின்னாடி பாருங்க, அந்த பக்கம் தான் வருவாங்க.
ஒருத்தன் ஆயிரத்தி போல இது இல்லையா?
ம் உட்காந்து ஒருத்தன் அழுத்தியாச்சு. இன்னும் 2 பேர் இருக்காங்க. இல்லை இன்னும் 5 பேர் காட்டுது. நான் செத்துட்டேன். 3 பேர் காட்டுது. அழுத்தலையா? போடு கையில் குத்து ப்ரோ, கையில் குத்து ப்ரோ. ஏன் கையில் குத்து? போடுங்க போடுங்க. இருக்கான்னு தெரியும்.
Awesome.
இன்னும் ஒருத்தன் எங்கே இருக்கான்னு பாருங்க. நானும் செத்துட்டேன். இன்னும் ஒருத்தன் இருக்கான். ரீகால் ஓடிட்டான்னு நினைக்கிறேன்.
ரீகால் போயிட்டான். வா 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 வா
இப்பதான் ஒன்னா இருக்கா இருக்கு.
திரும்ப வருவாங்க.
வா போயிட்டான் போயிட்டான். வா வா ரீகால் ஆகக்குள்ளே அடிப்போம். வா ஒன்று பறந்து வா பறந்து வா.
ஹீல் பண்ணு.
பார்க்குறாங்க 9 9 வந்துருச்சு வியூஸ். வா
ஒரு கில்லு கூட அடிக்கல நான்.
அடிக்காதீங்க, சாவுங்க போய் போய் சும்மா சும்மா. ரீகால் இறங்குறாங்க, ரீகால் ஆகி இறங்குறாங்க.
இறங்குறான் பாருங்க, இறங்குறான் பாருங்க, ரெண்டு
வராங்க ப்ரோ,
இறங்கிட்டு இருக்கான் பாருங்க.
பேரும் இறங்குறான் பாருங்க.
வராங்க வராங்க, உள்ளதான் இருக்கிறாங்க ப்ரோ.
ரீகால்ல இறங்கி வராங்க பாருங்க.
ரிக்கால்ல ஒரே ஒருத்தர் இருப்பான், அவனை மட்டும் அடிப்பான். வாங்க ப்ரோ.
ப்ரோ இறங்கி அங்கேயே போடுங்க ப்ரோ, அப்படியே
இல்ல ரெண்டு பேரும் இறங்கி வராங்க பாருங்க.
போயிட போறானுங்க மேல.
போறான் போறான் ஒருத்தன் போயிட்டு இருக்கான்.
போயிடுவானுங்க, அவனுக்கு கிட்ட போயிட்டானுங்க.
போயிடுவாங்க ப்ரோ. இந்த இவனை போடுங்க ஃபர்ஸ்ட், கீழே ஒருத்தன் இறங்குறான் பாருங்க
ஆமா ரீகால்ல இருக்கான்ல, அவனை அடிங்க, இவங்க போட்டும்.
ப்ரோ. அவனை விட்டுருங்க ப்ரோ, இங்க கீழே போறான் பாருங்க ப்ரோ.
ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், அடிங்க அவனை அடிங்க.
அவ்வளோதான். இப்ப இவங்க இறங்குவானுங்க பாருங்க ப்ரோ. நீங்க மேல இறங்கிட்டு ப்ரோ. இவனுங்க இறங்கிட்டா ரிஸ்க் ப்ரோ. போயிடுங்க மேல. இப்ப நீங்க போயிடுங்க பவர் ப்ரோ.
இல்ல இல்ல, இப்போ நம்ம மேல போயிடுவோம். இப்போ நம்ம மேல போயிடுவோம்.
இரு ப்ரோ வரேன்
இவங்க இறங்கிட்டாங்கன்னா ரொம்ப ரிஸ்க்.
இன்னொருத்தங்க இல்ல, அது பைக்கு.
பைக் அது
ஓ அது பைக்கு ப்ரோ.
ப்ரோ. ஒருத்தன் இவன் வந்தான்.
எங்க வந்தான்? நான் மேலே போய் வரேன், நான் மேலே போய் வரேன், மேலே போய் வரேன்.
இல்ல இல்ல அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன்.
பாருங்க பாருங்க, மேல மேல அலைவு பாருங்கண்ணா. லூட்டு போட்டுட்டு இருப்பாங்க.
ஒருத்தன் அதான்.
இல்ல நீங்க மட்டும் தான் இருக்கீங்க போல
இப்போ இந்த செம்பி எங்க இருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஆமா இவரு நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, ரெண்டு பேரும் கீழே தான் இருந்தானுங்க.
கையால குத்துறீங்க டேய்.
நீ மேலே போ ப்ரோ, மேலே போயிட்டு திரும்ப கீழே வாங்க.
ப்ரோ. நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்க
மேலே போயிட்டு கீழே திரும்ப வாங்க.
உங்ககிட்ட வேற என்ன இருக்கானயா?
ப்ரோ.
பாத்துட்டு இருக்கேன் ப்ரோ.
மோஸ்ட்லி ரீகால் போட்டவனுக்கு ரீகால் போடுறதுக்கு போயிருக்காங்க ப்ரோ அவனுங்க.
ரீகால் ஒருத்தன் வச்சு வச்சுனியா?
அப்படின்னா பிளான் பண்ணி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. பிளான் பண்ணி எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க ப்ரோ. இருக்கான் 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 ப்ரோ.
இருக்கான், இங்கே தான் ப்ரோ இருக்கான், முன்னாடி பில்டிங்ல.
ஒரே செகண்ட் ப்ரோ.
போடு
அவ்வளோதான்.
ப்ரோ லெஃப்ட் சைட்ல இருக்கான் ப்ரோ, ஷெட்லயே இருக்கான்.
அவன் கார் லைவ். இன்னொருத்தர் இருக்கான், அந்த இந்த உங்களுக்கு வேற ஹவுஸ்குள்ளேயே ஒருத்தர் இருக்கான். இந்த வேற ஹவுஸ்குள்ளேயே
அப்படியா?
லெஃப்ட்ல, லெஃப்ட் வேற ஹவுஸ்குள்ள ஒருத்தர் இருக்கான்.
சரி அவன் போய் முடிச்சு விட்டுருவோம்.
முடிச்சுடுவோம் முடிச்சுடுவோம். இன்னொரு வாட்டி குத்தி விடுவோம் ப்ரோ. கடப்பாருங்க.
எங்க இருக்கான் அவன்?
வந்தான் முன்னாடி பாருங்க.
ம், கையால குத்துறீங்க, தனியா இருக்கிறான்னு ஒன்று.
காணும்
இங்கே காணோம் இவனா?
கீழே தான் ப்ரோ இருக்கீங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னொருத்தன் உள்ள இருக்கான் டீம்மேட்டு.
பார்த்து ப்ரோ. இவன் சுத்தி கித்தி போட்டு வந்து அதை வரான் பாருங்க. நம்ம டீம்மேட்டு தான் இது.
இல்லை வேற ஹவுஸ்குள்ள ஒரு சவுண்டு கேட்டுச்சு ப்ரோ. நீங்க இருந்து இந்த மேலே பாருங்க.
பைக் பைக்
இல்லை
போட்டானுங்கடா. அவன் வேற வச்சுக்குவா.
வேற ஹவுஸ் ரைட் சைடில் இருந்தான் பாருங்க. இந்த ரைட் சைடு வேற ஹவுஸ்ல இல்லை வருதான் பாருங்க. உள்ள சொன்னேன்ல உள்ள
இங்கதான் ப்ரோ இருக்கான்.
இரு இரு இரு.
ப்ரோ, அதுல தான் இருக்கான்னு சொல்றேன். அப்புறம் அது நேரா உள்ள
நல்ல சும்மா ஒரு புல்லட் போடுங்க வந்துருவான்.
போடா வா.
Awesome.
டான்ஸ் பாக்குறியா நண்பர்களே?
அவன் கீழே வந்துடுச்சு ப்ரோ.
டான்ஸ் பாக்குறீங்களா? டான்ஸ் பாக்குறீங்களா? வா வா போடு.
Awesome.
என்ன கையால குத்துறீங்க? ஏன்டா கையால குத்துறீங்களா? போடு டான்ஸ் பாரு. தனியா மாட்டினா அப்படியே வீரம் வீரம் வந்துடும். தனியா மாட்டினா, தனியா இருந்தா வீரம் வந்து அப்படியே பாரு. இப்ப பாரு, கிளு கிளு இருக்குதா? கிளு கிளு இருக்குதா நண்பர்களே? கிளு கிளு இருக்குதா? கிளு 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 இருக்குதா?
என்ன ஆட்டம் போட்டீங்க! என் சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, கோபம் வருது. உங்களை பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா?
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.